Israel the greater Israel ப்ராஜெக்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. அது என்ன கிரேட்டர் Israel? இஸ்ரேலுங்கிறது அந்த குட்டி நாடு மட்டும் கிடையாதுப்பா, அதை சுற்றி இருக்கக்கூடிய மேலே கீழே அப்படியே எல்லா இடமும் எங்களுடைய தான் அப்படின்னு சொல்லி அந்த கிரேட்டர் இஸ்ரேலினுடைய முன்னாள் ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் அவ்வளோ நிலப்பரப்பை எடுக்கக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு Israel போகணும்னா Gaza வை அவங்க முழுவதுமாக என்ன செய்யணும், அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். வெஸ்ட் பேங்க் முழுவதுமாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். இது இரண்டையுமே செய்வதற்கு கிட்டத்தட்ட நிறைய ஒரு அறுபதனாயிரம் சோல்ஜர்ஸை தயார்படுத்தியிருக்காங்க Israel. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன செய்ய போகிறாங்க, இ ஒன் அப்படிங்கிற ஒரு செட்டில்மெண்ட்டை செய்ய போகிறாங்களாம். எந்தெந்த நாடுகளில் யூதர்கள் இருக்காங்க அவங்களெல்லாம் கூப்பிடுங்க, மேற்கு கரையில் குடியமர்த்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள குடியமர்த்தக்கூடிய வேலைகளில் இப்போது Israel ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரொம்பவே சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஒரு செய்திக்கு பல நாடுகள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இன்னைக்கு Gaza ல மறுபடியும் கிரவுண்ட் ட்ரூப்ஸை உள்ள இறக்கியிருக்காங்க Israel. சாதாரணமாக கிடையாது, எல்லா இடங்களிலும் கிரவுண்ட் ட்ரூப்ஸ் ஒரே நேரத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன சொன்னாலும் சரி, நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றது செய்யறது எல்லாமே கரெக்ட். என்ன நடந்தாலும் நாங்கள் எங்களுடைய பகுதியான Gaza வை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி Israel சொல்றாங்க. அது உங்க பகுதியே கிடையாது, அது பாலஸ்தீனம் அப்படின்னு சொல்றாங்க பாலஸ்தீனத்தை சார்ந்தவங்க. பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு, அந்த நாட்டுக்கான ஒரு கனவு, அதற்கு கடைசி ஆணியை இப்போ நெத்தன்யாகு அவர்கள் அடிக்க போகிறார். அதுதான் அந்த செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போது பிரச்சனை பேசு பொருளாகவே மாறிட்டு இருக்கு.